யூதர்களை பற்றி தவறாக கூறப்பட்டுள்ளதே, இவற்றுக்கு நீங்கள் விரிவாக விளக்கம் தரும். ஆம், யூதர்கள் என்று சொன்னால் யூதர்கள் செய்த அநீதிகள் குரானிலே கண்டனம் செய்யப்பட்டிருக்கின்றன. யூதர்கள் ஒரு காலத்தில் சிறப்புக்குரிய சமுதாயமாக அவர்கள் ஆக்கப்பட்டிருந்தார்கள். யா பனி இஸ்ராயில் அதுக்குரோ நேமத்தி அல்லத்தி அன்னம் தாலைக்கும் அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன், குரான் சொல்லுகிறது. பனி இஸ்ராயல்களே, உங்களை நாம் ஒரு சிறந்த சமுதாயத்தவராக, உலகத்திலேயே ஒரு சிறந்த சமுதாயத்தவராக ஆக்கியிருந்தோமே, இதை நீங்கள் நினைவு கூறுங்கள். ஏன் சிறந்த சமுதாயத்தவர்கள்? பெரும்பாலான நபிமார்கள் அந்த பனி இஸ்ராயல் சமுதாயத்திலிருந்து வந்தவர்கள் தான். அவ்வளோ கிரப் சிறப்புக்குரிய சமுதாயமாக ஆக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் பின்னர் அவர்கள் பல தவறுகளை செய்தார்கள். மார்க்கத்திலே இட்டுக்கட்டினார்கள், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் கலந்து குழப்பினார்கள், வேதத்தை பல கூறுகளாக போட்டார்கள், தங்களுக்கு ஒரு நீதி அடுத்தவர்களுக்கு ஒரு நீதி என்று வைத்துக் கொண்டார்கள். வட்டி வாங்கக்கூடாது என்று சொன்னால் யூதர்களுக்குள் வட்டி வாங்கக்கூடாது, மற்றவர்களிடத்தில் வாங்கிக் கொள்ளலாம் என்று சட்டத்தை திருத்தினார்கள். இறுதியிலே நபிமார்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். ஒவ்வொரு நபிக்கும் எதிராக பல கலகங்களை புரிந்தார்கள். பெருமானார் காலத்தில் அவர்கள் பல வகையான சூழ்ச்சிகளை இஸ்லாத்திற்கு எதிராக செய்தார்கள். ஆக அவர்களுடைய செயல்கள் கண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அதுதானே தவிர யூத இனமே மோசமானது, யூதர்களே சாபத்துக்குரியவர்கள் என்றல்ல. யார் இறைவனுக்கு மாறு செய்கிறார்களோ அந்த மாறு செய்கின்ற அந்த யூதர்களை குறித்து அந்த கட்டளை இடப்பட்டிருக்கிறது. பெருமானார் காலத்தில் பல யூதர்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை தழுவிய யூதர்கள் அன்றும் உண்டு, இன்றும் உண்டு, இன்றும் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக எந்த இனத்தையும் வெறுப்பது என்பது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இல்லை. இதை முஸ்லீம்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் தப்பும் தவறுமாக புரிந்து வைத்துக் கொண்டு இன வெறுப்பு கோட்பாட்டின் பக்கமாக இவர்களும் கவர்ந்து இழுக்கப்படுகிறார்கள். ஆக தயவு செய்து யாரையும் வெறுக்காதீர்கள். ஒருவர் நிராகரிப்பாளராக இருக்கிறார் என்றால் அவரை வெறுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் நாமெல்லாம் முஸ்லீமாக இருக்கோம்னா என்ன முயற்சி செய்தால் முஸ்லீமாக பிறந்தோம்? ஒரு முஸ்லீமாக பிறக்கணும் முஸ்லீம் முயற்சி செய்தால் பிறந்தோம். அவர்களெல்லாம் நிராகரிப்பாளராக இருக்கா என்பதற்காக எந்த பாவத்தை செய்து அவர்கள் நிராகரிப்பாளர்களாக பிறந்தார்கள்? இறைவன் தான் உங்களை முஸ்லீம் குடும்பத்தில் பிறக்க செய்தான், இறைவன் தான் அவர்களை இன்னொரு குடும்பத்திலே பிறக்க செய்தான். ஆக உங்களுடைய முயற்சிக்கோ எதுவுமே அங்கு இல்லை. எங்கே உங்களுடைய முயற்சிக்கு இடமில்லையோ அங்கே நீங்கள் பெருமை பாராட்டிக் கொள்வதற்கு ஒன்றுமில்லை. நீங்கள் இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். எந்த முயற்சியும் இல்லாமல் இறைவா என்னை நீ ஒரு ஏகத்துவ கோட்பாட்டில் பிறக்க வைத்து விட்டாய் என்று நன்றி செலுத்திவிட்டு, அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இறைவன் செய்த இந்த நன்றிக்கு நீங்கள் கைமாறு செய்ய வேண்டும். என்ன கைமாறு? இறைவன் உனக்கு ஹிதாயத்தை கொடுத்ததை போல் இன்னொருவனுக்கு நீ வழிகாட்டுதலை வழங்க வேண்டும். இறைவன் உனக்கு எதை செய்தானோ அதே பொருளால் நன்றி சொல்ல வேண்டும். இப்ப நன்றி என்பது சும்மா தேங்க்ஸ்ன்னு சொல்றதில்லை. ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு உதவி செய்கிறார், தேங்க்ஸ்னோட முடிஞ்சதில்லை. அவருக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நீங்கள் உதவி செய்ய வேண்டும், அதுதான் உண்மையான நன்றி. அதே போல இறைவன் உங்களுக்கு உடம்பை கொடுத்தான், உடம்பை கொடுத்ததற்காக தொழுகிறீர்கள், நோன்பு பிடிக்கிறீர்கள், நோன்பு பிடிக்கின்றீர்கள், உடலால் அவனுக்கு நன்றி செலுத்துகிறீர்கள். இறைவன் உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தான், அந்த செல்வத்திற்கு ஜக்காத்தின் மூலமாக நன்றி செலுத்துகிறீர்கள். அதை போலவே இறைவன் உங்களுக்கு செய்திருக்கிற இன்னொரு உதவி, இந்த மார்க்கத்திலேயே உங்களை பிறக்கச் செய்திருக்கிறான். நீங்கள் எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல், எந்த தியாகமும் செய்யாமல் நீங்கள் முஸ்லிம்களாக பிறந்திருக்கிறீர்கள். இது இறைவன் உங்களுக்கு புரிந்திருக்கின்ற மாபெரும் அருட்கொடை. இந்த அருட்கொடைக்கு நீங்கள் எப்படி நன்றி செலுத்த வேண்டும்? இறைவா, என்னை நீ இஸ்லாத்திலே பிறக்கச் செய்தாய், என்னுடைய சக்தியை முழுமையாக பயன்படுத்தி உன்னுடைய மார்க்கத்தை நான் மற்றவர்களுக்கு சொல்லுவேன் என்பதுதான் அந்த இறைவன் நமக்கு செய்த உதவிக்கான நன்றி கடனாக இருக்க வேண்டுமே தவிர வேறு எந்த வகையில் செலுத்த முடியாது. ஆக எவரையும் வெறுப்ப வெறுக்க வேண்டாம் என்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. ஆக இந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ளும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.